தீயவாணியின் தூயவா அத்தியாயம் ஒன்பது. அத்தாச்சி நல்லா இருக்கேனா என்று ட்ரையல் ரூமிலிருந்து வெளியே வந்த மருமகளுக்காக காத்து கொண்டிருந்த தேவகி மருமகளின் சத்தத்தில் திரும்பி பார்க்க சர்வ லட்சணமாக துளசி சேல்ஸ் உமன் கட்டிவிட்ட சேலையில் சிறு பிள்ளை போல சிரித்துக்கொண்டு வெளியே வந்து நின்றாள். உனக்கு என்ன துளசி, என் கண்ணே பற்றும் போல இருக்கு, அவ்வளோ அழகா இருக்க என்று அவளை வலித்து நெட்டி முறித்து முத்தம் கொடுத்தார். இப்ப ஐத்தானுக்கு என்ன பிடிக்குமா? பாத்தியா, உடனே ஐத்தான் புராண பாடுற, இப்படித்தான் முதலடி எடுத்து வச்சிருக்க, கொஞ்சம் கொஞ்சமா ஐத்தான் மனசுல இடம் பிடிச்சிடலாம். சுத்துபலி எதுவும் இல்லையா அத்தாச்சி? அடிங்க சீனி கருப்பட்டி, ஃபோர்ஜரி வேலை பார்த்து என் மகனை மயக்க பாக்குறியா? தொலைச்சு புடுவேன். வா கோவிலுக்கு போய் வேண்டிக்கிட்டு வீடு போய் சேருவோம், இல்ல உன் புருஷன் வாயில விழுந்து வைக்கணும். உங்களையும் திட்டுவாரா அத்தாச்சி? நான் தான் முதல்ல திட்டு வாங்குற ஆளு, அப்புறம்தான் மத்தவங்க. ஐ, இப்ப நானு உரிமை உள்ளவங்கள தானே திட்டுவாக, அப்ப ஐத்தான் என்னையும் உரிமை உள்ளவன்னு நினைச்சு தானே திட்ட ஆரம்பிச்சிருக்காரு, அப்படித்தானே அத்தாச்சி? ம், பெருமூச்சு விட்டார் அவர். கோவிலில் போய் அவன் பெயரில் தேவகி அர்ச்சனை பண்ண, என் ஐத்தா என்னை ஏத்துக்கணும், நூறு தேங்காய் உடைக்கிறேன், காலில் செருப்பில்லாம உன் மலைக்கு ஏறி வரேன், கருணை காட்டுப்பா என்று வாய்விட்டு வேண்டிய மருமகளை கண்ணீர் ததும்ப தேவகி பார்த்தார். என்ன பாடுபட போறாளோ என்று இவருக்கு இருந்த பாரம் அவளுக்கு துளியும் இல்லை. இதோ துளசி வந்து ஒரு மாதம் ஆகி போனது. அவளை தீயவன் கண்ணில் விழாது மூடி போட்டு அமுக்கி வைக்கும் முன் தேவகிக்கு சிறுமூளை பிதுங்கிவிட்டது. இப்போதும் கூட தோட்டத்து புல்லின் மேல் உட்கார்ந்து தேவகி பூவை தொடுக்க அவர் மடியில் படுத்து கிடந்தாள் துளசி. தன் மகனை எப்படியெல்லாம் வைத்து பார்க்க ஆசையோ இப்போது மருமகளை பார்க்கிறார் அவர். அவன் தலை மறைந்தால் போதும், அத்தாச்சி வந்துட்டேன் என்று தேவகியை பார்க்க ஓடி வந்து விடுவாள் அவள். தூரத்து உறவு பெண் என்று சொல்லி வைத்து விட்டார். எனவே யாரும் சந்தேகம் கொள்ளவில்லை. அத்தாச்சி, ம் அத்தாச்சி. அவர் மடியில் கிடந்த தேவகி காதில் அவள் கத்த, என்னடி? அத்தாச்சி, இன்னும் எத்தனை நாள் தான் தூரமா இருந்தே ஐத்தான வேடிக்கை பார்க்கறது? அத்தாச்சி சொல்ற வர. நீ எப்ப சொல்லுவ? தோணும் போது. உனக்கு உன் மகன் வாழணும்னு ஆசையே இல்லையா அத்தாச்சி? அதை விட நீ உயிரோட இருக்கிறது தான் முக்கியம். பக்கத்துல போனா தானே அத்தாச்சி கொஞ்சமாவது அவருக்கு என் மேல நேசம் வரும். உசுறு இருந்தா தான் நீ அவனோட வாழ முடியும். சும்மா மிரட்டா தாத்தாச்சி, ஏதோ ஒரு வாட்டி கொல்ல முயற்சி செஞ்சுட்டாரு அவ்வளவுதான், அதுக்காக அவரை கொலகாரம் போல பேசாத அத்தாச்சி. இதோ இந்த தோட்டத்துல உன் புருஷன் ஏகப்பட்ட ஆட்களை புதைச்சிருக்கான். அவள் முகத்தில் மிரட்சியை தேட ம்ஹும் வரவே இல்லை. அவனுங்க என்ன தப்பு பண்ணானுங்களோ, அத்தானுக்கு கோபம் வந்து கொன்னு இருப்பாரு. மனுஷனை கொல்றது தப்புல்ல, ஐத்தான் செஞ்சா எதுவுமே தப்பில்ல. நீ என்ன இப்படி ஒரு ஐத்தான் பைத்தியமா இருக்க? உடனே சிரித்தவளோ, ஹிஹி, கணவனே கண் கண்ட தெய்வம் அத்தாச்சி. கிங் கிங் என்று ஹாரன் சத்தம் காதை பிளந்திட, அத்தாச்சி அவர் இப்பவே வந்துட்டார் போல.
வேற காருடி. இல்ல, இது ஐத்தான் காரு தான். அதுவும் அவர் தான் ஓட்டிட்டு வராரு. அவரு பப்பாய் நடிச்சாதான் இப்படி விடாம அடிப்பாரு என்று துளசி எழும்பி அவனை பார்க்க ஓடிட, சாமியை காண ஓடும் பக்தையின் ஆசை போல கண்ணனை காண போகும் மீராவின் ஆசை போலவே அவள் முழு நேசம் அவனை பற்றியதே. அவள் சொன்னது போலவே வேறு ஒரு காரில் தீயவன்தான் வந்து வீட்டு வாசலில் காரை விட்டுவிட்டு இறங்கினான். காலை போகும் அவன் வீட்டுக்கு வருவதே நடு இரவுதான். துளசி காலை போகும் போதும் புதர் மறைவில் நின்று அவனை பார்ப்பாள். இரவு வந்த பின்பும் அதே போல நின்று பார்த்துவிட்டுத்தான் போய் தூங்குவாள். மீதி நேரம் போன புருஷன் பத்திரமாக இருக்க வேண்டும், வர வேண்டும் என்று அவனை பற்றியே நினைத்து கொண்டு வேண்டிக் கொண்டு சதா முழு நேரமும் அவன் நினைவில்தான் துளசி காலங்கள் போகிறது. அவனோ இப்படி ஒருத்தி இருக்கிறாள் என்பதையே மறந்து போய்விட்டான். இன்று ஆறு மணிக்கு எல்லாம் வீட்டுக்கு வந்துவிட்டான். வேலை இல்லை என்பதை விட தலை வலித்தது, ஓய்வு தேவைப்பட்டது. ராமா, நீ வேலையை முடிச்சிட்டு வா, நான் அந்த கார் எடுத்துட்டு வீட்டுக்கு போறேன். இப்ப வா. பலராம் நெளிந்தான். மாமியார் மருமகள் கூட்டணி பலப்பட்டு விட்டது. அது பலராமுக்கும் தெரியும். இடையில் வரும்போது இந்த வீட்டு ஹாலில் உட்கார்ந்து ராணி போல டிவி பார்த்து கொண்டிருப்பாள் அவள். தேவகி அவள் அருகே உட்கார்ந்து கதை பேசிக் கொண்டிருப்பார். அத்த, உன் மகனுக்கு தெரிஞ்சது தொலைஞ்ச என்று தேவகியை முறைத்தான் ஒரு நாள். நீதான் சொல்லக்கூடிய ஆளு, நீ இங்க நடக்கிறது எதையும் பார்க்கல சரியா? ஏன் தோலை உரிக்க போறான் அவன்? இந்த அத்தை என்னைக்காவது உன்கிட்ட ஏதாவது கேட்டிருக்கனா? இது ஒண்ணு செய்ய ராமா. இத்தனை நாள் அறையை விட்டு வெளியே வராத தேவகி இப்போதெல்லாம் மருமகளோடு வெளியே வருவது பலராமுக்கு மகிழ்ச்சிதான். அவர் முகத்தில் இருக்கும் சந்தோஷம் இவளால் என்றால் கண்டும் காணாதது போவதுதான் சிறந்தது என்று எதையுமே தீயவன் காதுக்கு கொண்டு போனது இல்லை. ஒரு மகன் செய்ய வேண்டிய கடமை அனைத்தையுமே பலராம் தான் தேவகிக்கு செய்வான். மருத்துவமனை அழைத்து செல்வது, வாரம் ஒரு முறை கோவிலுக்கு அழைத்து செல்வது, ஏதாவது வேண்டுமென்றால் வாங்கி கொடுப்பதென அவருக்கு முடிந்த மட்டும் தீயவனுக்கு தெரிந்தும் தெரியாதும் செய்வான். ஏன் அந்த பொம்பளை ஆட்டோ பிடிச்சு போகாதா என்று தீயவன் தேவகியின் காது படவே தான் திட்டிவிட்டு போவான். இப்போது துளசி வேறு, ஆகாத கட்சியின் புது உறுப்பினர். இன்று இவன் முன்கூட்டி போய் அங்கே உள்ள நிலவரம் கண்டு அன்று போட்ட துப்பாக்கியை எடுத்து இன்று சுட்டுவிட்டால் என்ன செய்ய என்று நினைத்து இவன் நெளிய தீயவனோ கிளம்பியே விட்டான். ஏதோ யோசனையாக காரை விட்டு இறங்கி நடந்த தீயவன் வீட்டு முற்றத்திலிருந்த திண்ணையில் உட்கார்ந்து விட்டவன் பக்கத்தில் கிடந்த நியூஸ் பேப்பரை சாவகாசமாக கால் மேல் கால் போட்டு உட்கார்ந்து வாசிக்க ஆரம்பித்து விட்டான். தூரத்தில் எப்போதும் பார்க்கும் கணவன் என்று வெகு அருகில் உட்கார்ந்திருந்தான். தேவகி தன் மகனை பார்த்துவிட்டு கை கால் வெடவெடத்து போனார். இம்மி கூட இருந்த இடத்தை விட்டு எழும்பவே இல்லை. அடர்ந்த புதர் மறைவே தலையை மறைத்து கொண்டார் அவர். துளசி, துளசி என்று மருமகளை தன் பக்கத்தில் அழைக்க பார்க்க அவளோ அபிராமி அபிராமி என்பது போல, அவளும் அத்தான் அத்தான் என்பது போல அவன் பித்தில் புதருக்கு அந்த பக்கம் திண்ணையில் உட்கார்ந்து பேப்பரை புரட்டி கொண்டிருந்த அழகு கணவனை ஆசை தீர பார்த்து கொண்டிருந்தாள். போன் அதிரவும் எடுத்து காதில் வைத்து பேசிக்கொண்டே கண்கள் பேப்பரை அலைந்து கொண்டிருந்தது.
நமக்கு எதிரா போனா விட்டுறாமா, ஓட விட்டு அடிக்கிறது கூட சுகந்தான், போக விட்டு பின்னாடியே தூக்கிடுவோம். காலில் கிடந்த ஷூவை கலட்ட தீயவன் குனிந்தான். இவள் கண்ணை சிமிட்டி அலைப்பாயும் அவன் கேச அழகை லஞ்சையின்றி ரசித்தாள். ஏன் புருஷன் நான் ரசிக்க சர்வ அதிகாரமும் உண்டு என்று அவளுக்கு அவளே காதல் விதிகள் வகுத்து கொண்டாள். காற்று சிலுசிலுவென அடிக்க தீயவன் எழும்பி நடந்து கொண்டே பேச அந்த புதர் அருகே வந்து ஒரு நொடி அவன் நிற்க திக்கென்று இவளுக்கு ஆனாலும் பச்சை சேலையில் நின்றவள் அசையாது மறைந்து நின்று கொண்டாள். ஆனால் தன்னருகே நின்ற கணவன் நறுமணத்தை நுகர்ந்த அந்த நொடி பல தடவை பெண்ணாய் பிறந்த உணர்வு. பா, காட்டு மல்லி வாசனை, சிறுத்தையோட வீரம், சிங்கத்தோட கோபம், மொத்தத்துல இந்த காட்டு ராணிக்கு ஏத்த அரசன் இவருதான். நெட்டி முறித்தாள் அவள். இலையை வருடிய அவன் விரல் அதன் மறைவே நின்ற துளசி நெற்றியை வருடிவிட, பா, முதல் மெல்லிய தொடுகை இது. கிறங்கி போனாள் அவள். அவன் முரட்டு கையில் மெல்லிய தொடுகையில் அவன் கையில் ஏதோ பிசு பிசுக்க குனிந்து விரலை பார்த்தான். குங்குமம். எதை வேணும்னாலும் மாத்தாத்தாச்சி, என் புருஷன் உசுர பொட்டுல உருக்கி நெத்தியில வச்சிருக்கேன், இதை சிறுசா வைக்க சொல்லாத, பிறகு உன்கிட்ட பேசவே மாட்டேன். புருஷன் உசுறு பொட்டுலையா இருக்கு? அப்ப நீ மட்டும் எதுக்கு வெள்ளை சேலை கட்டியிருக்க? புருஷ நேசத்தை வெள்ளை சேலையில தான் காட்டணுமா? அதுவும் இதுவும் ஒன்னாடி, இது சம்பிரதாயம். அதே போல தாலியில் அவர் பந்தமும் பொட்டுல அவர் உசுரும் இருக்கு, இது சம்பிரதாயம் என்று ஏட்டிக்கு போட்டி பேசி வட்ட நாணய அளவு பொட்டை வைத்துக்கொண்டு பக்தி பலமாக சுற்றுவாள். அவன் நெற்றியை வருடும் போது அதன் துகள்கள் அவன் கையில் பட என்று கையில் பட்ட அழுக்கை புதரில் அவன் தடவ போக துளசி தன் சேலையை அவள் அவன் கைக்கு எட்ட போட அதில் அவன் துடைத்து விட்டு, ஜோசியரை நான் வர சொன்னேன்னு வர சொல்லுறாமா, கொஞ்சம் இழுத்துக்கிட்டே கிடக்குது, என்ன ஏதுன்னு ஏதாவது பரிகாரம் சொன்னா செஞ்சிருவோம் என்று பேசி முடித்தவன் போனை பாக்கெட்டில் போட்டுவிட்டு நகரப்போக அவன் முன்னே கண்ணாடி குவியல் கிடக்க இவள் அதை கண்டுவிட்ட அடுத்த நொடி ஐயையோ அத்தான் என்று புதரை கிழித்து கொண்டு ஓடி வந்து துளசி சட்டென குனிந்து அவன் வெற்று காலில் குத்தப்போன கண்ணாடி துண்டின் மீது கையை வைக்க அதே நேரம் நறுக்கென்று அவள் கையில் தீயவன் மிதிக்க அவன் கால் தப்பித்தது. ஆனால் கண்ணாடி துண்டில் துளசியின் பஞ்சு கைகள் போய் பதிய அவனும் காலை மேலே வைத்துவிட அழுத்தத்தில் பிஞ்சு விரல் போய் கண்ணாடி சில்லுகளில் அழுந்தியது. ஆ என்று வலியில் துளசி அலறிட அவள் சத்தம் கேட்டு கீழே குனிந்து அவளை பார்த்தவன் தன் கால் விரல் கீழே இருந்த அவள் கையிலிருந்து வடிந்த ரத்தத்தில் முகத்தை சுளித்தவன், இடியட், என் கால் அழுக்காகிடுச்சு என்று இன்னும் ஒரு அழுத்தம் கொடுத்து அவளை வலிக்க கத்த வைத்தவனை துளசி வலியோடு அண்ணாந்து பார்க்க, உன்னை என் முன்னாடி வரக்கூடாதுன்னு சொன்னேன் தானே? இல்லாய்தான், கண்ணாடி துண்டுல நீங்க மிதிச்சிடக்கூடாதுன்னு வந்துட்டேன். ஓ, கண்ணாடி துண்டை நீயே போடுவியா, நீயே காப்பாத்துவியா, என்ன உன் நடிப்பு? என்ன அந்த பொம்பளை உனக்கு ஆம்பளைய பிடிக்க கத்து தந்துச்சா? மகனின் பேச்சில் தேவகி வாயை மூடி அழ, ஐதான் கை வலிக்குது, காலை எடுங்களேன். வலிக்குதா? வலிக்கட்டும். கெட்டப்ப மாத்தி பார்த்த, விதவிதமான குஸ்தியெல்லாம் போட்ட, இப்ப காதல் நாடகமா? ஐயோ வலிக்குது ஐதான், காலை எடுங்க. எடுக்க மாட்டேன்டி. எவ்வளவு தைரியம் இருந்தா என் வீட்டுக்குள்ள வர்றதும் போறதும்னு இருப்ப. தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் ஆடுறீங்களோ? எப்பவாவது கிடைக்கும் போது சாவடி அடிக்கணும்னு தான் காத்துக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு நீயே கிடைச்சிருக்க. சாவு சாவு என்று மீண்டும் மீண்டும் நசுக்க ரத்தம் குபு குபுவென ஓட ஆ என்று அலறினாள் அவள். ஐயா என்று தேவகி பதறி போய் ஓடி வர, வெறும் கையோட போகணுமா இல்ல அவ முகத்தையும் வச்சு அழுத்தவா? உள்ள போங்க. பாவமியா, உள்ள போறீங்களா இல்ல என்று அவள் உச்சி முடியை பிடித்து கண்ணாடியை நோக்கி அழுத்த போக தேவகி விறுவிறுவென உள்ளே போய்விட, ஓடிரு, இல்ல இதை விட மேல பார்க்க வேண்டி வரும் என்று காலை நகர்த்திய தீயவன் அவள் புடவை தலைப்பை தரையில் கிடக்க அதில் தன் காலில் உள்ள ரத்தத்தை துடைத்துவிட்டு நகர கைமுழுக்க காயம் கண்ட துளசி வலியில் தீயவனை அங்கலாய்க்க பார்த்தவளுக்கு இப்போதுமே தெரியவில்லை சுயமரியாதையை இழப்பது காதல் இல்லை என்று, அடிமைப்பட்டு போவது காதல் இல்லை என்று, காயப்படுவது காதல் இல்லை என்று, வலியை அனுபவிப்பது காதல் என்று. எப்போது இதெல்லாம் தெரிகிறதோ அப்போதுதான் காதல் எது என்றே அவளுக்கு தெரியும். தொடரும். இதனுடைய அடுத்த அத்தியாயம் நாளை இரவு ஏழு மணிக்கு வந்துரும். கேட்க தவறாதீர்கள் மக்களே. தீயவா நீ என் தூயவா. விடை பெறுகிறேன் நான் உங்கள் ஆர்ஜே தியா.